ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பேக்கரி ஸ்டைலில் கோகோனட் பால் ரெசிபி கேட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து இந்த கோகோனட் பால் எப்படி பண்ணுறதுன்றதை நான் காமிச்சிருக்கேன். அது கூடவே டீ கடை தேங்காய் பிஸ்கெட்டும் நம்ம இதிலே செய்யலாம். அதுக்கு நம்ம ஒரு பவுலில் வந்து தேங்காய் துருவல் வந்து எடுத்துக்கலாம். இது கூடவே 100 கிராம் வந்து சுகரும் 5 ஏலக்காவையும் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து 100 கிராம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 50 கிராம் மைதா எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 50 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெனிலா ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ண சர்க்கரையை தேங்காய் துருவலோடு சேர்த்துட்டு கோதுமை மாவையும் சேர்த்து நம்ம வெனிலா எசன்ஸ் அதுக்கப்புறம் நெய் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். மாவு எல்லாமே ஒன்றா திரண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பால் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெசிபி வந்து எனக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ thank you Mathura, நீங்கள் சொல்லி தான் இந்த ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து பால் பண்ணிக்கலாம். நான் இதில் பாதி வந்து எடுத்து வச்சுருக்கேன் பிஸ்கெட் செய்கிறதுக்கு. பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே நம்ம வந்து ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். டீ கடை பிஸ்கெட் தேங்காய் பிஸ்கெட்டில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணியிருப்பாங்க. அது மேலே வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து பெருசு பெருசாக துருவி போட்டிருப்பாங்க. ஸோ நான் இன்றைக்கி டூட்டி ஃப்ரூட்டி மட்டும் இதோட போட்டு நான் வந்து இதை அப்படியே நம்ம பிஸ்கெட் சைஸ்க்கு நம்ம ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். 175 டிகிரி செல்சியஸில் நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இதை 25 செகண்ட்ஸ் வந்து சாரி 25 மினிட்ஸ் வந்து இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பர் கிறிஸ்பியான நம்மளுக்கு கோகோனட் பால்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெளியில் ஃபுல்லாக எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். பிஸ்கெட்டுமே நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி கிடச்சிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இரு இரு, அம்மா எடுக்கிறேன், அம்மா எடுக்கிறேன்.
நான் இது செஞ்சிட்ருக்கும் போதே என் பொண்ணோட ஃபீட்பேக் நீங்கள் கேளுங்க, அவள் என்னென்ன பேசியிருக்கான்னு நீங்கள் பாருங்கள்.
எடுங்க எடுங்க, எடுறா. ம். ஏ எடுத்துட்டாள். நல்லா இருக்காடா? சூப்பர் அடி, செல்லண்டி நீங்க. சரிடி சாமி.
உங்கள் குழந்தைக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களோட ஃபீட்பேக் என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. இது போல் இன்னும் நிறைய ரெசிபிஸ் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபி தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமாகவே அப்லோட் பண்ண பார்க்குறேன். Thank you friends.